பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் போடுறேன். எல்லாரையும் கட்டாயமாக பார்க்கணுன்னு சொல்லி எப்போவுமே வற்புறுத்த மாட்டேன். கோல்கேட் அவாய்ட் பண்ணது ரொம்ப நல்லது. மசிலில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கு மோட்டிவாகவோ இல்லை நீங்கள் ப்ரிஸ்காக இருக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக லாஸ்ட் வரையிலும் பாருங்கள். ஒரு டைம் பாஸ் ஹாபி எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் போடுறேன். எல்லாரையும் கட்டாயமாக பார்க்கணுன்னு சொல்லி எப்போவுமே வற்புறுத்த மாட்டேன். பேஸ்ட்டு வந்து எப்பவும் கலர்ஃபுல்லாக இல்லாமல் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் கோல்கேட் அவாய்ட் பண்ணது ரொம்ப நல்லது. என்னோடய டென்டிஸ்ட் வந்து அந்த மாதிரி சொன்னாங்க, நான் அப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பால் பாத்திரம் வந்து அலுமினியத்துலேயே நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி அதுதான் யூஸ் பண்ணேன். அதனால் பால் பாத்திரம் வாங்கிட்டு அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து மீஷோவில் நான் தெரியாமல் போட்டுட்டேன். பாக்ஸ் குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது. பட் என்ன குவான்டிட்டி வந்து அதிகமாக வைக்க முடியாது, அவங்க சாப்பிட்ற மாதிரி. நான் வேணால் சாப்பிட்டுக்கலாம் அந்தளவுக்கு இருந்தது. அதனால் இந்த பாக்ஸ் வாங்கணும்னு. ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் நியர், அதனால் இந்த சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாமே பயங்கர ஹெவியாக இருக்கும். இந்த பால் பாத்திரம் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 590 ரூபா. டிஃபன் பாக்ஸ் வந்து 690 ரூபா. அவ்வளோ ஹெவி பாட்டம். அப்படி இருந்தாலே நம்மளுக்கு லைஃப் லாங்காக வரும். அப்புறம் டோஸ்டரும் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரை பேன், அதாவது ஹாஃப் ஆயில் போடுற மாதிரி பேன் வந்து வாங்கணும் அப்படின்னு. ஊரில் வந்து இரும்பில் தான் எல்லாமே வச்சுருக்கிறேன். இங்கே வந்து சரி சும்மா தற்சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி பசங்க வந்தால் தான் அந்த ஆஃப் ஆயில் ப்ரெட் டோஸ்ட் அதெல்லாம் இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் 43 அபோவ்ங்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டோம். ஸோ ஹாஃப் ஆயில் போட்டெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. பசங்களுக்காக அதை வாங்கி வச்சுருந்தேன். காலையில் எழுந்தோடனே இப்படி ப்ரெஷ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஜீரக வாட்டர் நான் கண்டிப்பாக குடிப்பேங்க. ஜீரா வாட்டர் ஹாட் வாட்டர் போட்டுட்டு அதில் ஜீரகம் கொஞ்சம் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு மைல்டு வாக். எனக்கு டாக்டரோட அட்வைஸ் என்னென்னா மைல்டு வாக் தான் நான் பண்ணணும். ஸ்பீட் வாக்லாம் எனக்கு வந்து செட் ஆகாது, நான் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு மசிலில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் ஹாட் வாட்டரில் இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுட்டு போனோன்னா அதுக்குள்ளே அந்த ஜீராவோட எசன்ஸ் வந்து அந்த வாட்டரில் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் நல்லா வார்மாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அவ்வளோதான். ஹரிபரியாக பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற வேலைலாம் இருக்கும். பட் இந்த டேயில் வந்து இல்லை.
ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்செல்லாம் கொடுத்து விடணும். இருந்தாலும் அவங்க 8:30 அந்த மாதிரி கிளம்புவாங்க. ஏர்லியாக கிளம்புறப்போ நான் வந்து வாக்கிங் அவங்களுக்கு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வாக்கிங் போவேன். வாக்கிங் வந்து மெயினாக நான் வந்து டெரஸில் போகிறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த பால்கனிலேயே தான் போயிட்டுருந்தேன். சரி, டெரஸில் போய் போனோன்னா எப்படி இருக்கும்னா கொஞ்சம் நேச்சர்லாம் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ வெதரும் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் பாசிட்டிவாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா மனசில் வச்சுட்டோ இல்லை ப்ளூடூத் போட்டுட்டோ அந்த மாதிரி வந்து நான் வாக்கிங் போயிட்டு வருவேன். வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய வாக் போகாமல் மைல்டாக ரொம்ப ரொம்ப மெதுவாக நடந்து போவேங்க. ஸோ எங்களோட அந்த டெரஸ் வந்து நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானும் பிளான்ட் வைக்கணும்னு தொட்டியெல்லாம் வாங்கி வச்சாச்சு, மேலே வந்து வைக்கணும்னு மண் தான் கிடைக்காம இன்னும் இருக்கிறோம். பாருங்கள், இதுதான் எங்களோட வீட்டோட மாடி டெரஸ் எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஊர் வந்து எப்படி இருக்குன்னா வெதர் கண்டிஷன் வந்து ரொம்ப வெயில் இருக்காது, ரொம்ப மழையும் பெய்யாது. ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். சம்மரில் கூட கண்டிப்பாக மழை வந்துடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வெதரு, க்ரீனரி ரொம்ப சுற்றி பார்த்தா இப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் நல்லா வாக் பண்ண முடியும்ல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மேலே வந்து வாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போது ஒரு 10 டேஸாக தான் மேலே வாக் பண்ணுறேன். அது பாட்டி ஊரில் படிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் 1.5 கிலோமீட்டர் நடந்து போய் பஸ் ஏறி தான் காலேஜுக்கு ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போகணும். அப்போல்லாம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். காலையில் வேகமாக எழுந்து குளிக்கிறதுக்கெலாம் நாம் தான் தண்ணியே எடுத்துக்கணும். போய் அடிப்பம்பில் அடித்து எடுத்து கொண்டு வந்து குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை அப்போவே துவைச்சி போட்டுட்டு அப்புறம் நடந்து போய் 1 கிலோமீட்டர் இருக்குங்க. அவ்வளோ தூரம் நடக்கணும். நடந்து போய் பஸ் ஏறி படிச்சுட்டு வருவோம். அவ்வளோ தூரம் நடக்க முடிஞ்ச நம்மளுக்கு இப்போது ஏஜ் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா நடக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. பட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறனால நடக்கக்கூடாது அந்த மாதிரி. பட் நீங்களாம் கண்டிப்பாக வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதோட மெடிடேஷன் அப்படிங்கிறதும் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இது ரெண்டையும் எப்போவுமே மறக்காமல் ஒரு மைல்டு வாக்னாலும் போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே ஏதாவது ஒரு வாட்டர் அப்படிங்கிறத வந்து குடிச்சுக்கோங்க. அதான் ரொம்ப நல்லது. இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ராகி சேமியா, சக்கரவள்ளி கிழங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Like, comment, subscribe. Thanks for வாட்சிங்.